ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சப்ஜா சீடு, சப்ஜா விதைன்னு சொல்லுவோம். இது எல்லா இந்த ரோட்டு கடைகளில் இருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் கடைகள்லாம் இருக்குது இல்லையா, சர்பத்து கடைகள், இதை மாதிரி கடைகளெல்லாம் இந்த சீடு வந்து இப்போ நிறைய தண்ணியில் போட்டு ஊற வச்சு இந்த சர்பத்து கலக்கும்போது அதே மாதிரி இந்த இளநீகளெல்லாம் போட்டு வந்து கொடுக்காங்க. இது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப உகந்த ஒரு உணவுன்னு தான் சொல்லணும். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், சத்தும் கூட. அதனால் இந்த சப்ஜா சீடை வந்து இப்போ அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சூப்பர் மார்க்கெட்டு கடைகள் இதிலெல்லாம் சப்ஜா சீடை பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. இந்த சப்ஜா சீடுனா என்ன அப்படின்னா, இந்த பச்சை இலைன்னு சொல்லுவோம் நாங்கள் ஒரு முன்னெல்லாம், அந்த திருநீற்று பச்சை இலைன்னு சொல்லுவோம். அந்த இலையிலேருந்து வரக்கூடிய சீடு தான், விதைகள் தான் சப்ஜா சீடுன்னு சொல்கிறோம். முன்னெல்லாம் இதெல்லாம் அப்படியே சும்மா ரோட்டில் கிடக்கும். ஆனால் இப்போது அதனுடைய அருமையும் விலையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இலைகளை பார்த்திங்கன்னா தெரியும். இது இன்னொரு பியூட்டி டிப்ஸும் இதில் வந்து இருக்குதுங்க. இந்த இலையை வந்து நல்லா கசக்கிட்டோ இல்லை நிறைய பறித்து மிக்சியில் அடித்தோ நம்ம முகத்தில் ஃபேஸ் பண்ணும்போது, ஃபேஸில் போடும்போது நல்ல பிரைட் ஆகும், கலர் ஆகும். இது வந்து அனுபவத்தில் பியூட்டி பார்லர் எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இலையை அப்படியே லைட்டாக கசக்குங்க, கசக்கிட்டு அப்படியே முகத்தில் போடுங்க, நல்ல ஃபேஸ் வந்து க்ளோ நல்லாயிருக்கும். நல்லா ஒயிட்டாக அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. நான் பார்த்துருக்குறேன். இதை நான் அடிக்கடி நாங்கள் யூஸ் பண்ணுறது தான், அதனால தான் சொல்கிறேன். பியூட்டி பார்லர்லாம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த பார்த்தீங்கன்னா அதில் ஒரு குட்டி குட்டி விதை இருக்கும். இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், அந்த சீடு, இந்த கருப்பாட்டை, அதுதான் சப்ஜா சீடுன்னு சொல்கிறோம். இப்போ சர்பத்து எல்லாத்துலேயுமே சப்ஜா சீடை சேர்த்து வந்து கடைகள்லாம் கொடுக்குறாங்க, சர்பத்து கடைகள்லாம். பாருங்கள், விதை விழுந்து எவ்வளவு செடிகள் வளர்ந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு செடி வச்சா போதும், அப்படியே அந்த விதையெல்லாம் விழுந்து ஃபுல்லாக பரவிடும். பாருங்கள் எவ்வளவு விதைகள் இருக்குது, செடி வளர்ந்துருக்குன்னு சுற்றி விதையாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், மணமும் நல்லாயிருக்கும். பூச்சி பொட்டுகள் அந்த விஷக்கிருமிகள்லாம் இதில் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏன்னா அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும், மணம் வரும். ஸோ அதுதான் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதை வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டேன். வீடு பக்கத்தில் நிறைய கிடந்துச்சு சப்ஜா செடி, அதனால் அதை உங்களுக்காக காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.